கொஞ்சம் கண்களை மூடி யாரை நான் கடைசியாக இந்த உலகத்தில் இருந்து பிரியும் போது நினைப்பேன் என்று எண்ணி பாருங்கள். யாரை நினைப்போம்? சிலர் சொல்லலாம் என்னுடைய பெற்றோர்களை நினைப்பேன், சிலர் சொல்லலாம் என்னுடைய மனைவியை நினைப்பேன், சிலர் சொல்லுவார்கள் என்னுடைய குழந்தைகளை நினைப்பேன், சிலர் சொல்லுவார்கள் என் நண்பனை நினைப்பேன். ஆனால் ஒரு இறைநம்பிக்கை கொண்டவன் யாரை நினைப்பான் தெரியுமா? யாரை நினைப்பான்? யாரை நினைப்பான்? மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு. அவன் இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது யார் அவனை படைத்தானோ, யாருடைய ஆதரவால் இந்த உலகம் முழுவதும் வாழ்ந்தானோ, யாருக்காக ரப்பி அல்லாஹ் என்று சாட்சி சொன்னானோ, யாருக்காக ஒவ்வொரு நேரமும் அல்லாஹுவை வணங்கி தொழுதானோ, யாருக்கு முன்னால் பணிந்து சுப்ஹான ரப்பி அலா என்ற அழைப்பை கொடுத்தானோ, அந்த ரப்பை சந்திக்கக்கூடிய நேரம் வரும்போது அல்லாஹுவை நினைப்பான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யார் அல்லாஹுவின் சந்திப்பை விரும்புகிறாரோ அவரை சந்திப்பதையும் அல்லாஹ் விரும்புகிறார். யார் அல்லாஹ்வின் சந்திப்பை வெறுப்பாரோ அவரின் சந்திப்பையும் அல்லாஹ் வெறுக்கிறான்.